மரியாயே வாழ்க. அன்பான மரியன்னைக்கான போர் யூடியூப் சேனல் நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் தேவதாயின் மிக இனிய பெயரில் வாழ்த்துக்கள். மாதாவோடு மாபெரும் ஜூபிலி என்ற ஓராண்டு தொடரில் நாம் இணைகின்றோம். ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை இந்த தொடர் நீடிக்கும். ஒவ்வொரு நாளும் மாதாவை பற்றிய மிக அருமையான செய்திகள் உங்களுக்கு வழங்கப்படும். இந்த தொடரில் நம்ம முதல் வாரம் மாதாவுடைய அமல உருவத்தை பற்றி பார்த்தோம். ரெண்டாவது வாரம் மாதா அவருடைய புனித பொருட்களை பற்றி பார்த்தோம். மூன்றாவது வாரம் மாதா பழைய ஏற்பாட்டில் எப்படி முன்குறித்து வைக்கப்பட்டார்கள் அப்படின்றத பார்த்தோம். இந்த நான்காவது வாரத்தில் மாதா பற்றி கண்டிப்பாக உங்களிடம் இருக்க வேண்டிய புத்தகம் அப்படின்ற தலைப்பில் இந்த வீடியோவை நம்ம பார்க்குறோம். நேற்று மோ நேற்றைய முதல் வீடியோவில் மரியாயின் மகிமைகள் அப்படின்ற அருமையான அல்ஃபோன்ஸ் லிகோரியார் எழுதுகிற புத்தகத்தை பற்றி பார்த்தோம். இன்றைக்கு மரியாயின் ரகசியம் அப்படின்ற புத்தகத்தை பற்றி பார்க்க போகிறோம். இந்த தொடர் முழுசும், இந்த ஓராண்டு தொடர் உங்களுக்கு வேணும்னா, வாட்ஸ்அப்பில் வேணும்னா, லிங்க் வேணும்னா தயவுசெய்து நீங்கள் எம்எம்ஜே அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய பெயர் மற்றும் ஊர் மட்டும் போட்டு கீழே போயிட்டுருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் நீங்கள் மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா உங்களுக்கு வருஷம் முழுசும் மாதாவை பற்றி எல்லா செய்திகளையும் உங்களுக்கு வாட்ஸ்அப்லேயே லிங்க் அனுப்பிச்சி வச்சிடும். மேலும் நம்ம யூடியூப் சேனலில் போய் நீங்கள் பார்க்கணுன்னா நம்முடைய மரியன்னைக்கான போர் யூடியூப் சேனலில் போயிட்டு பிளேலிஸ்ட்டுக்குள்ளே போங்க. அதுக்குள்ளே போயிட்டு மாதாவோடு மாபெரும் ஜூப்ளி அப்படின்ற தலைப்புக்குள்ளே போனீங்கன்னா இது நாள் வரைக்கும் வந்த எல்லா வீடியோக்களும் அதில் இருக்கும். நீங்கள் சேனல்லையும் போய் பார்த்துக்கலாம். அன்பானவர்களே, இன்றைய நூல் வரிசையில் மாதாவை பற்றி உங்கள்கிட்ட இருக்க வேண்டிய, கண்டிப்பாக இருக்க வேண்டிய என்ன ஒரு நூல்கள் வரிசையில் இன்றைக்கு நூல் என்னென்னா மரியாயின் ரகசியம் அப்படின்ற புத்தகம், சீக்ரெட் ஆஃப் மேரி அப்படின்ற புத்தகம். இந்த புத்தகத்தை எழுதினது பார்த்தீங்கன்னா சிஸ்டர் மான்ஃபோர்ட். மான்ஃபோர்ட் மாதா மேலே உயிராக இருந்தவர். அவர் எழுதின புத்தகங்கள்லாம் படிக்கிறப்ப எப்படி தான் இதெல்லாம் எழுதினாரோன்ற மாதிரி ஆச்சரியப்படத்தக்க வகையில் இருக்கும் மாதா பற்றிய புத்தகங்கள். அது எல்லாமே ஆங்கிலத்தில் இருக்குன்னு நம்ம நினைக்க வேண்டாம், தமிழ்லையும் இருக்குது, உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வகையில் இருக்குது. அதுதான் மிகப்பெரிய ஒரு ஒரு நல்ல விஷயம். தமிழில் மாதா பற்றிய புத்தகங்கள்லாம் இருக்குது. இது வரைக்கும் நீங்கள் தேடிட்டு இருந்திருக்கலாம், ஐயோ அந்த புத்தகம்லாம் கிடைச்சா நல்லா இருக்குமே அப்படின்ட்டு மாதாவை பற்றிய விஷயங்களை தெரிஞ்சுக்கலான்ட்டு நீங்கள் ஆவலோடு இருக்கலாம். அதுக்கு எல்லாமே வழி இருக்குது. இந்த வீடியோவோட இறுதியில் அது கிடைக்கிற இடத்தையும் ஃபோன் நம்பரை நான் சொல்கிறேன், நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம், வாங்கிக்கலாம். இன்றைக்கு நம்ம பார்க்க போகக்கூடிய அருமையான, கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இருக்க வேண்டிய மாதா பற்றிய புத்தகம் மரியாயின் ரகசியம், சீக்ரெட் ஆஃப் மேரி. அது என்னங்க சீக்ரெட் ஆஃப் மேரி? மாதாவை ஏன் கடவுள் இவ்வளோ அளவுக்கு உயர்த்தினார்? மனித குலத்தில் எல்லாத்துக்கும் மேலே மாதாவை உயர்த்தினார். மீட்பரின் தாய் அப்படின்ற, கடவுளின் தாய் அப்படின்ற வரத்தை கொடுத்து உயர்த்தினார் இல்லையா? ஏன்? அதுக்கு மாதா கிட்ட இருந்த ரகசியங்கள் இருக்குது. அந்த ரகசியங்களை விளக்கக்கூடிய புத்தகம் தான் இந்த மரியாயின் ரகசியம் என்ற இந்த அருமையான நூல். அச்சிஸ்டர் மான்ஃபோர்ட் எழுதினது. இந்த மாதிரி நூல்கள்லாம் தமிழில் கிடைக்கிறதே பெரிய வரம் நமக்கு. இந்த புத்தகத்து உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு ஐந்து தலைப்புகளில் மாதாவை பற்றிய அந்த ரகசியங்களை பற்றிய கருத்துக்கள் அருமையாக இருக்குது. அச்சிஸ்டர் மான்ஃபோர்ட் இப்படி ஆரம்பிக்கிறார். நம்முடைய அர்ச்சிப்பில், அதாவது புனிதத்தில் மாதாவின் பங்கு அப்படின்ட்டு ஒரு தலைப்பு. அப்படியே போயிட்டே இருந்தோம்னா பார்த்தீங்கன்னா அழகழகான த தலைப்புகள். மரியாயின் மீது உண்மை பக்தியில் இரண்டாம் பாகம். அதில் என்ன இருக்குன்னா, அன்பின் புனித அடிமைத்தனம், உண்மையான அல்லது உத்தம பக்தியை தெரிந்தெடுத்தல். மாதா பக்தி நிறைய நம்ம பக்தி பக்தின்னு நினச்சிட்டு இருக்கிறதெல்லாம் அது வேற டைப். ஆனால் மான்ஃபோர்ட் சொல்கிற விதம் பார்த்தீங்கன்னா உண்மையான பக்தியை இதில் காமிக்கிறார் நமக்கு. இன்னொரு தலைப்பு என்னென்னா, அன்பின் புனித அடிமைத்தனம் என அழைக்கப்படுகிற மரியாயின் மீது உண்மை பக்தியின் தன்மையும் அளவும் அப்படின்ற தலைப்பில் ஒரு ஹெட்டிங் இருக்குது. பிறகு மரியாயின் வழியே செயல்படுவதானது தூய தமத்திருத்துவ மூன்று தேவாட்களையும் கண்டு பாவிப்பதாகும். இந்த மாதிரி தலைப்பெல்லாம் நம்ம கேள்விப்பட்டதே இருக்க மாட்டோம். அந்த மாதிரியான ஆழ்ந்த கருத்துக்கள் நிறைந்த தலைப்புகள்லாம் இதுக்கு உள்ளே இருக்குது. அடுத்ததாக ஒரு தலைப்பு, புனித அடிமை புனித அடிமைத்தனத்தின் அந்தரங்க பயிற்சிகள், அதன் தன்மையும் பயன்களும். இந்த பக்தி முயற்சியின் அமைப்பு, அதன் தலைப்புகள் நான்கு பகுதிகளாக அது இருக்குது. மாதாவிடம், மாதாவிடத்தில், மரியாயின் வழியாக, மாதாவுக்காக அப்படின்ட்டுலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா புனித அடிமைத்தனத்தின் வெளிப்பயிற்சிகள். மாதாவுக்கு நம்ம நாமே முழுசும் எப்படி ஒப்பு கொடுக்கறது? ஒரு அடிமையாக அவங்களுக்கு நம்ம ஒப்பு கொடுத்துட்டா அதை அப்படியே குழந்தை மாதிரி நம்மளை ஏந்திக்கிறாங்க. அதுக்கெல்லான வழிகள்லாம் என்னன்ட்டு அப்படியே அருமையான தலைப்புகளில் இந்த புத்தகம் இருக்குது. அதை நீங்கள் வாங்கி படிச்சிங்கன்னா ரொம்ப இது இதுதான் உண்மையான மாதா பக்தி, மாதா அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் அதுக்காக செய்யப்படுகின்ற சில செயல்பாடுகள்லாம் இருக்குது. அப்புறம் ஜபங்கள் இருக்குது. இவ்வளோ விஷயம் இந்த புத்தகத்தில், இந்த மிக அழகான மரியாயின் ரகசியம் அப்படின்ற இந்த புத்தகத்தில் அச்சிஸ்டர் மான்ஃபோர்ட் விளக்கியிருக்கார். மாதா மான்ஃபோர்ட்டை தேர்ந்தெடுத்து அவர் இந்த புத்தகத்தெல்லாம் எழுத வச்சுருக்காங்க. அருமையான நூல்கள்லாம் எழுதியிருக்கார் மான்ஃபோர்ட், அச்சிஸ்டர் மான்ஃபோர்ட். அவர் எழுதின புத்தகங்கள் ஒன்று தான் இந்த மரியாயின் ரகசியம். இந்த புத்தகமெல்லாம் நம்ம வீட்டில் இருக்கணும். இந்த மாதிரி புத்தகங்கள் வீட்டில் இருந்தாலே பேய் நம்ம வீட்டை அண்டாது. ஏன்னா நான் முதல் வீடியோவில் சொன்னேன் இல்லைங்களா, மரியாயின் ரகசியங்கள்ன்ற அந்த புத்தகம், அதில் எக்கச்சக்கமான புனிதர்கள் மாதாவை பற்றி சொல்லியிருப்பாங்க அந்த புத்தகத்தில். அந்த புத்தகத்தில் இருக்கிற புனிதர்கள் சொன்ன கருத்துக்கள் நம்ம வீட்டில் இருந்தாலே, அந்த புத்தகம் இருந்தாலே பிசாசு உள்ளே வர முடியாது.
அவ்வளோ அருமையாக அதை டிஃபெண்ட் பண்ணும் அந்த பேய் அந்த புத்தகம். அந்த மாதிரியான புத்தகங்கள் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம் ஒவ்வொரு நாளும். அந்த வகையான புத்தகங்களில் இந்த புத்தகமும் ஒன்று, மரியாயின் இரகசியம், the secret of Mary அப்படின்னு சிஸ்டர் மான்ஃபோர்ட் எழுதுனது. இந்த புத்தகம் எங்கே கிடைக்கும்? அடுத்த மிக முக்கியமான தகவல், கிடைக்கிது தமிழ்நாட்டில். இங்கிலீஷில் மட்டும்தான் கிடைக்குது அப்படின்ட்டு இல்லை, தமிழ்நாட்டிலையும் கிடைக்குது. தூத்துக்குடியில் மாதா அப்போஸ்தலர் சபைன்னு ஒரு அருமையான மாதா சபை ஒன்று இருக்குது. அவங்க மாதா பற்றிய அருமையான நூல்கள்லாம் வெளியிட்டு இருக்கிறாங்க. ரொம்ப பழமையான நூல்கள்லாம் இருக்குது. வேறு எங்கேயுமே கிடைக்காத நூல்கள், மாதாவை பற்றிய நூல்கள் அங்கே மட்டும்தான் கிடைக்கும். உங்களுக்கு அங்கே வந்து எல்லாமே கிடைக்கும் மாதாவை பற்றிய விஷயங்கள். இந்த புத்தகமும், இந்த மரியாயின் மீது மரியாயின் ரகசியம் அப்படின்ற இந்த புத்தகமும் உங்களுக்கு கிடைக்கும். கீழே போயிட்டுருக்கிற அவங்களுடைய மாதா அப்போஸ்தலர் சபை அப்படின்ற சபையில் நம்பருக்கு, கீழே போயிட்டுருக்கிற நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு எனக்கு அனுப்பிச்சி வைங்க இந்த புத்தகத்தை அப்படின்னா பார்சல் அனுப்பிச்சி வச்சுப்பாங்க. நீங்கள் கீழே போயிட்டுருக்கிற அந்த ஜிபே நம்பருக்கு அவங்க சொல்கிற பணத்தை போட்டு விடுங்க. போட்டு விட்டிங்கன்னா உங்களுக்கு வீட்டுக்கு வந்துடும், வாங்கி படிக்கலாம். கண்டிப்பாக இருக்க வேண்டிய மாதா பற்றிய நூல்களில் ஒன்றுதான் இந்த மரியாயின் ரகசியம் என்ற இந்த நூலும். இது உங்கள் வீட்டில் இருக்கணும். இந்த வீட்டில் இருந்தாலே உங்களுக்கு பெரிய ஆசீர்வாதம் கிடைக்கும். ஏன்னா இது மாதாவை பற்றிய அருமையான தகவல்களை, மாதா பக்தியை பற்றிய அருமையான தகவலை இதை கொடுக்குது. அதை பாட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அன்பானவர்களே, இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் செய்யுங்கள். மாதாவின் தூதர்களாக இருந்து இந்த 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 விஷயங்கள் எல்லாத்தையும் பரப்புங்கள். தேவதாயின் மாசற்ற இதயம் போற்றி வணங்கப்படுவதாக. தேவதாய் என்றென்றும் வாழ்த்தப்படுவார்களாக. நன்றி. மரியாயே வாழ்க.